குருபரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக மீண்டும் ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவல். 12 ராசிகளுக்குமான தொழில் அமைப்பு எப்படி இருக்குன்றதை நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்குறோம். அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் உங்களுடைய தொழில் அமைப்பு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத உங்களுடைய 10ஆம் இடத்தை மையமாக வச்சு சொல்லக்கூடிய ஒரு பதிவு. சரி, பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைய பதிவு ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு. அப்போ ரிஷபராசி லக்னக்காரர்கள் இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. இப்போ 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவன ஸ்தானம்னு சொல்லுவாங்க. தொழிலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது வீடு. ஒருத்தவங்க வாழ்க்கையில வேலை, தொழில், சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் எப்படி இருக்குன்றது 10ஆம் வீட்டை வச்சு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த 10ஆம் வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒருத்தவங்களோட வாழ்க்கையில எந்த துறையில அவங்க நல்ல மேலே போக போறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு. நம்மள பல நேயர்கள் எந்த துறையில போறதுன்னே தெரியாம ஒரு வாழ்க்கையில ஒரு 30, 35 வயசு, 40 வயசுல இந்த மிட் லைஃப்ல ஒரு கிரைசிஸ்ல இருப்போம். எது பண்றதுன்னு தெரியல, பிஸ்னஸா, வேலையா, தொழில், இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னா உங்கள் ஜாதகத்தை ஃபஸ்ட்டு கையில் எடுத்துக்கங்க. அதில் நான் இப்போ ஒவ்வொன்றா ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்லிக்கிட்டே வருவேன். அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கங்க. இருக்குதுன்னா நான் எதை சொல்கிறேனோ அதுக்கு தகுந்த தொழில்கள் என்னவா இருக்குமோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அல்லது அதில் தான் நீங்கள் ஆல்ரெடி இருக்கீங்கனாக்கா அதை நோக்கி முன்னேறதுக்கான வழியை பார்ப்போம். சரி, இப்போ சனியை ஏன் சொல்கிறோம்? தொழிலுக்கு ரெண்டு விஷயம், ஒன்று சனி, இன்னொன்று 10ஆம் இடத்து. ஏன் சனிக்கு முக்கியத்துவம்? சனி இயற்கையிலே ஜீவனக்காரகன். நீங்கள் எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் சனி வலுவாக இருந்தால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் அமைய பெற்று வருமானம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுதான் முக்கியம், புரியுதுங்களா? ஸோ ரெண்டுமே நல்லா இருந்தா, 10ஆம் இடத்த அதிபதி நல்லா இருக்காரு, சனியும் நல்லா இருக்காருன்னா சூப்பரான தொழில் வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ 9 கிரகங்கள் இந்த 10ஆம் இடத்தை வந்து ஆக்குப்பை பண்ணும்போது, அமரும்போது என்ன மாதிரி மாற்றங்களை ஒருவருடைய தொழிலை ஏற்படுத்துன்றதை பார்ப்போம். உங்க ஜாதகத்துல நீங்க ரிஷபராசி லக்னமா இருந்து உங்களுடைய 10ஆம் வீட்டில், அதாவது கும்பத்தில், ஏன்னா 10ஆம் இடம் கும்பம் ரிஷபத்துக்கு, சூரியன் அமர்ந்திருந்தால், ஏன்னா முதல்ல சூரியன் எடுத்துக்கும், உங்களுக்கு என்ன மாதிரி தொழில் அமைப்புகள் இருக்கும். கும்பம் அப்படின்றது சூரியனுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு வீடு கிடையாது. காரணம், தன்னுடைய மூலத்திரிகோண வீடான சிம்மத்துக்கு 7ஆம் வீடு தான் கும்பம். அதே மாதிரி சனியோட மூலத்திரிகோண வீடு கும்பம்.
அங்க சனியினுடைய ஜென்ம விரோதியா ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுற சூரியன் வந்து அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பு கிடையாது. யாருக்கு? சூரியனுக்கு. அப்போ சூரியன் பலமா இருக்காரா? கிடையாது. சரி, இப்போ ரிஷபராசிக்கு சூரியன் யாரு? 4ஆம் இடத்ததிபதி கல்வி, வீடு, வண்டி வாகனங்கள், தாய், மனநிலை, சுகம், ஆரோக்கியம், இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடியவர். இப்ப 4க்குரிய சூரியன் 10ல் சற்று பலகீனமாக அமர்ந்திருந்தால் என்ன பலன், என்ன மாதிரி தொழில் அமையும்? கண் நோய் சம்பந்தப்பட்ட மருத்துவம். அதுலயும் இவங்க டிராவல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மேஷத்துக்கு சொன்னேன் 10ஆம் இடம் சரம்னு, ரிஷபத்துக்கு 10ஆம் இடம் ஸ்திர ராசி. ஸ்திர ராசின்றது ஸ்டேபிளா இருக்கக்கூடியது. இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் அப்படின்னா வேலைனாலும் தொழில்னாலும் அடிக்கடி மாத்துறதுக்கு விரும்ப மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரே கம்பெனிலேயே லாங் டேர்ம் இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. இவங்களுக்கு அந்த அடிக்கடி தொழிலை மாத்துறது அப்படின்றது வராது. ஒரு குறைஞ்சது ஒரு 5 வருஷமாவது ஒரு கம்பெனியில இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான். சரிங்களா? தொழிலா இருந்தாலும் தான் எந்த தொழிலை செய்தோமோ அந்த தொழிலை கடைசி வரைக்கும் எப்படியாவது கொண்டு போகணும்னு தான் நினைப்பாங்க. 10ஆம் இடம் சனியினுடைய மூலத்திரிகோண வீடா வர்றதுனால நம்பிக்கை, நாணயம், நேர்மை இவங்ககிட்ட ரொம்ப அதிகமா இருக்கும் தொழில் விஷயத்துல. மேஷராசிட்டையும் நம்பிக்கை இருக்கும். ஆனா மேஷராசிக்காரங்க அவசரப்பட்டு வளர்ச்சி ரொம்ப கம்மியா இருக்குன்னு அடுத்த இடத்துக்கு தாவிடுவாங்க. ஏன்னா அது சரம் 10ஆம் இடம். ஏன்னா இப்போ மேஷத்துக்கு 10ஆம் இடம் மகரம், ஸோ அது ஸ்தர வீடு. அப்போ மேஷராசிக்காரங்க தொழிலில் நம்பிக்கை நாணயம்லாம் இருக்கும். ஆனா சற்று அவசரப்படுவாங்க. எனக்கு வந்து வளர்ச்சி ரொம்ப மெதுவா இருக்கு, ஸ்லோவா இருக்கு, நான் அடுத்தது பார்க்கணும், வளரணும், இப்படியே போனா என்ன ஆகுது, இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் அவங்ககிட்ட இருக்கும். இன்னொன்று, ஒரே மாதிரி வேலை இருந்தால் மேஷத்துக்கு பிடிக்காது, மாற்றம் இருந்துகிட்டே இருக்கணும், சேஞ்ச் இருக்கணும். ஆனா ரிஷபத்திற்கு சனிதான் 10ஆம் இடத்த அதிபதி. அதனால நம்பிக்கை, நாணயம், நேர்மைன்றது இவங்களுடைய வேலையில தொழில கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி அவ்வளோ சீக்கிரம் மாற்ற மாட்டாங்க. மேஷத்துக்கும் ரிஷபத்துக்கும் தொழில் அமைப்புல இருக்கிற ஒரே வித்தியாசம் இதுதான். சரிங்களா? சரி, அப்போ கண் சார்ந்த மருத்துவர்கள், கேட்ராக்ட் சர்ஜன்ஸு, அதே மாதிரி ஹில் ஸ்டேஷன்ல நிறைய தொழில் வேலை பார்க்குறவங்க, மலை பகுதிகளில் அதிக வெப்பமான இடங்கள்ல வேலை பார்க்குறவங்க, சிவபெருமானினுடைய அம்சத்தை சுமந்தவர்களை தன்னுடைய இம்மீடியட் பாஸாக கொண்ட, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்க இருக்கீங்க, உங்க பாஸ் பேர் சிவகுமார், சிவராம், இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்திங் சிவன், உமா மகேஸ்வரன், இந்த மாதிரி ஏதோ ஒரு சிவன் சார்ந்த பேரை வந்துட்டு அவங்க வச்சிருப்பாங்க உங்க பாஸ். அல்லது நீங்க வேலை பார்க்குற நிறுவனத்தினுடைய பேர்லயே எங்கேயோ ஒரு வகையில சூரியனையோ நெருப்பையோ சிவபெருமானையோ கனெக்ட் ஆகும். ஓகேங்களா?
ஸோ இது வந்து ஒரு அமைப்பு. அல்லது உங்கள் பாஸ் அந்த இதில் இல்லாமல் உங்கள் ஓனர், கம்பெனியோட சிஇஓ, அந்த சிவநாடார், அந்த மாதிரி சம்திங் சிவன் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு இதில் இருப்பாங்க. சரிங்களா? சரி, ஓகே. இது வந்து சூரியன் 10ல் அமர்ந்தால் தொழிலில் கொஞ்சம் ஈகோ ஜாஸ்தி உங்களுக்கு. செய்கிற வேலையிலே ஆகட்டும் தொழிலே ஆகட்டும், உங்கள் தொழிலை யாரும் குறை சொல்லக்கூடாது. அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்ட இருந்தும் தொழிலை கற்றுக்க மாட்டீங்க. அது ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு அந்த சூரியன் 10ல் இருந்தால், இப்போ நான் சொல்றது, அவ்வளோ சீக்கிரம் யாரும் தொழில் கற்றுக் கொடுக்க விட மாட்டீங்க. நீங்கள் 10 பேர் கற்றுக் கொடுப்பீங்க, ஆனால் உங்களுக்கு யாரும் கற்றுக் கொடுக்க விட மாட்டீங்க. கற்றுக் கொடுத்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க. உங்களுக்கு அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் ஈகோன்றது ஜாஸ்தி. இதை விட மிஸ்டேக்ஸ் சொல்லிட்டாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு டைப். நீங்கள் உடனே ரியாக்ட் பண்ணி சண்டையெல்லாம் போட மாட்டீங்க. பட் லைஃப் லாங் அவங்களை நீங்கள் எந்த பாசிட்டிவான மீட்டிங்கோ அல்லது டிஸ்கஷன்லையும் எடுத்துக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் இருக்குது அதுக்கு. இது சூரியன் அமர்ந்தால். அதே மாதிரி வீட்டை இடித்து கட்டுவீங்க, பழைய வீட்டை இடித்து புது வீடு கட்டுவீங்க, அல்லது பழச வீட்டை இடித்து புதுசாக வீடு கட்டி பில்டர் விற்றா அந்த வீட்டை வாங்கி குடி போவீங்க. உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் வீடு ஒத்து வராது, புது வீடு தான் உங்களுக்கு செட் ஆகும். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கான அந்த ஒரு அமைப்பு. சரி, இப்போ சந்திரன் உங்களுக்கு 10ஆம் வீட்டில் அமர்ந்தார். சந்திரன் வந்து ரிஷபத்திற்கு முயற்சி ஸ்தானாதிபதி, கம்யூனிகேஷன்ஸை கொடுக்கக்கூடியவர். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கஸ்டமர் ரிலேஷன்ஸ், கஸ்டமர் சர்வீஸ், பேங்க்ல வந்துட்டு human resource, PR, public relations, இந்த மாதிரி இது பண்றவங்க. ரெண்டு பக்கத்துக்கும் நடுவில் நிற்கிறவங்க யாரு? மேனேஜ்மெண்ட்டுக்கும் எம்ப்ளாயிஸ்க்கும் நடுவில் யார் நிற்பாங்க? ஹெச்ஆர் அவங்க, கவுன்சிலர்ஸ், சைக்கியாட்ரிஸ்ட், இவங்கெல்லாம் வந்துட்டு சந்திரன் 10ல இருந்தா ரிஷபத்துல இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி துறைகள்ல தொழில் அமையும். செவிலியர்கள் இருப்பாங்க. ஆனா செவிலியர்கள் கான்ஸ்டன்டா ஒரு இடத்துல இருக்கிறத விட ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் இவங்க, அடுத்து இன்னொருத்தங்க, அடுத்து இன்னொரு கிளையண்ட், இன்னொரு கஸ்டமர், இப்படி மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே நர்ஸ் அப்படி அந்த மாதிரி கிடையாது. ஷிஃப்ட் பொறுத்து மாறக்கூடிய தன்மைகள் இருக்கும். மருத்துவத்துறைகளே நீங்க இருந்தாலும் உங்களுடைய தொழில் அப்படின்றது அடிக்கடி மாறுபட்டு கொண்டே இருக்கும். நீங்க லேப் டெக்னீஷியனாக இருந்தாலும், டாக்டராக இருந்தாலும், நர்ஸு, இந்த மாதிரி கேர்டேக்கர் ரோல்ஸ்ல இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
வலியோட வரக்கூடிய மக்களுடைய குறைகளை கேட்டு அதை தீர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அதனாலேயே உங்க கிளையண்ட்ஸ் நீங்க எந்த ஃபீல்டில் இருந்தாலும், அது ஃபினான்ஷியல் ஃபீல்டில் இருந்தாலும், ஹாஸ்பிட்டல் ஃபீல்டில் இருந்தாலும், வங்கித்துறைகள் இருந்தாலும், ஐடி செக்டர்ல இருந்தாலும் உங்ககிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுவாங்க கிளையண்ட்ஸ். யாருக்கு? 10ல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு. புரியுதுங்களா? சரி, இப்போ இது அதே மாதிரி கிளையண்ட்டோ அல்லது கஸ்டமரோ அல்லது உங்க கூட உங்களோட நீங்க பிஸ்னஸ் ரன் பண்றீங்கன்னா ஃபுட்டு, அரிசி, ப்ரொவிஷன் ஸ்டோர், மளிகை, export import, food products, dairy, தண்ணி சம்மந்தப்பட்டது, டெக்ஸ்டைலில் நூல், வெள்ளை கலர் துணி, பஞ்சு, இது சம்மந்தப்பட்ட துறைகள், இதெல்லாம் உங்களுக்கு நல்ல செட் ஆகக்கூடிய தன்மை. எது எப்படி இருந்தாலும் அந்த அந்த இடங்கள் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து நடக்கக்கூடிய முதலாளியாகவோ தொழிலாளியாகவோ மேனேஜராகவோ இருப்பீங்க அப்படின்றதுல கொஞ்சம் கூட மாற்று கருத்து இல்லை. இது வந்து சந்திரன் 2ல இருந்தா கடல் கடந்து தொழில் விஷயமா போயிட்டு போயிட்டு வருவீங்க, கொஞ்ச நாளாவது அது நடக்கும். உங்க ஜாதகத்துல மற்ற கிரக அமைப்புகள் சரியா இருந்தா லாங் டேர்ம் ஃபாரின்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். அடுத்து செவ்வாய், 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தா இவங்களுக்கு செவ்வாயினுடைய அந்த தன்மை ரிஷபராசிக்கு 7 மற்றும் 12ஆம் இடத்துக்கு அதிபதியா வர்றாரு. இவங்க ஒய்ஃப் வந்து இவங்க ஒர்க் பிளேஸ்ல தான் மீட் பண்ணுவாங்க, அல்லது ஒர்க் பண்றவங்களுக்கு சொந்தமா இருக்கிற அல்லது ஃப்ரெண்டா இருக்கிற யாராவது ஒருத்தர் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி, ஒய்ஃபா இருந்தாலும் சரி. அல்லது இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பே ஒர்க் ரிலேட்டடாக தான் அதிகமாக போகும். இவங்க பேசிக்கிறதே அதிகமாக ஒர்க்கு. நைட்டு தூங்குறதுக்கு மட்டும் வீட்டில் சாப்பாடு செஞ்சு டின்னர் இது மட்டும்தான் பர்சனல். மற்ற எல்லா டைமும் work work work, business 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 இப்படி தான் இருக்கும். இவங்க எப்படின்னா ஒர்க்குன்னு வந்துட்டா ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க, ஹஸ்பண்டும் ஒய்ஃபும். ஆனால் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டா ரெண்டு பேரும் ஜாலியாக சேர்ந்துக்குவாங்க. அந்த மாதிரி டைப் உள்ளவங்க. 10ல் செவ்வாய் இருந்தால், கும்பத்தில் செவ்வாய் இருந்தால் சீருடை பணிகள், அதுலேயும் உயர் பதவிகள் கிடைக்கும். ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி நல்ல ஆர்டர் போடக்கூடிய பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை விஷயத்துல கொஞ்சம் அவசரப்படுவாங்க. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க ரொம்ப அவசர கொடுக்கை கிடையாது. ஆனா 10ல் செவ்வாய் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் வேலையில கொஞ்சம் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறது இந்த வேலைகளையும் செய்வாங்க. இது ஒரு நெகட்டிவ் 10ல் செவ்வாய் இருந்தா.
அதே மாதிரி surgery, surgeon, tailor, cutting master, craftsman, beautician. பியூட்டிஷியனில் வந்துட்டு பல வகைகள் இருக்கு. இவங்க வந்து இந்த ஹேரை கட் பண்ணக்கூடிய அந்த டைப் பியூட்டிஷியன்ஸ். ஏன்னா ஆயுதம் பிடிக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே செவ்வாயின் ஆதிக்கத்தில் வருவாங்க. சரிங்களா? ஸோ அது காவல்துறை நான் ஆல்ரெடி சொன்னேன். சீருடை பணியாளர்கள், உயர் பதவிகள் இருக்கிறவங்க, ஆர்டர் போடக்கூடியவங்க, போட்டியாளர்கள், விளையாட்டு வீரர்கள், இவங்கெல்லாம் 10ல செவ்வாய் இருந்தா இருப்பாங்க. ஆனா நீங்க எல்லாருமே 10ல செவ்வாய் இருக்கிறவங்க எந்த தொழில் இருந்தாலும் தொழிலில் அதிக கவனமும் பேஷன்ஸ், பொறுமை, அதை நீங்க கையாளணும். இது 10ல செவ்வாய் இருந்தா. அதே மாதிரி கனரக வாகனங்கள், பொக்லைன், ஜேசிபி, அதை டிசைன் பண்றது, அதை ரிப்பேர் பண்றது, அதை ஓட்டுறது, அல்லது உங்களுடைய நீங்களே ஒரு 2-3 ஜேசிபி வாடகைக்கு எடுத்து கான்ட்ராக்ட் ஒர்க் மாதிரி பண்றது, ரோடு கான்ட்ராக்டு, பெரிய பெரிய பாறைகளை உடைத்து ஹெவியான விஷயங்களை நகர்த்துறது, இதெல்லாம் கூட இவங்களுக்கு செட் ஆகும். ரியல் எஸ்டேட் துறையிலையும் இவங்க நல்லா வருவாங்க. ஆனால் நிறைய பகை இருக்கும். பகையெல்லாம் தாண்டி ஜெயிப்பாங்க. ஆனால் நிறைய போட்டி, பகை, சண்டைகள் இருக்கும். ஒர்க்கில் அடிக்கடி சண்டை போடுவாங்க. அது ஒரு டிராபேக். சரி, அடுத்து 10ல் புதன் இருந்தால், 10ஆம் இடமான கும்பத்தில் புதன் இருந்தால், புதனுடைய மூலத்திரிகோண வீடான கன்னிக்கு கும்பம் 6ஆம் வீடு. ஸோ இவங்க ரொம்ப ஒர்க்கஹாலிக்காக இருப்பாங்க. இவங்க ஃபீல்டு பார்த்தீங்கன்னாக்கா ஐடி செக்டாரு, டீச்சிங்கு, ஏதாவது ஒரு கலைகளை கற்றுக் கொடுக்குற ஸ்கில் மேனேஜரு, மார்க்கெட்டிங்கு, ஆடிட்டரு, டெக்னிக்கலாக ரிசர்ச் பண்ணக்கூடிய ஆட்கள், அதே மாதிரி பெரிய பெரிய ரிசர்ச் பண்ணக்கூடிய இடங்களுடைய தலைவர்கள், ட்ரேடிங் பண்ணுறவங்க, கமிஷன் ஏஜென்ட்டு, புரோக்கர்ஸு, ஜோதிடர்கள், இவங்கெல்லாம் 10ல புதன் இருந்தால் இருக்கக்கூடியவங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, இவங்க 10ல புதன் இருந்தால் இவங்க அடிக்கடி பார்த்தீங்கன்னாக்க ஏதாவது ஒரு பண பிரச்சனையில சிக்கிக்கிட்டே இருப்பாங்க. தனக்காக இல்லை, மற்றவங்களுக்காக ஒரு ஹெல்ப் பண்ண போய் கூட அது ஏதோ ஒரு வரல அமௌண்ட்டு, ஒரு 1 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு அந்த ரொட்டேஷன் நிறைய பண்ணுவாங்க. இங்கே வாங்கி அங்கே, அங்கே வாங்கி இங்கே, ஒர்க் பண்ணுற இடத்துல நிறைய பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக்குவாங்க. அதே மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட அதர் தென் ஒர்க்கு இவங்களுக்கு நிறைய கனெக்ஷன் இருக்கும். லைக் நான் அந்த இடத்துல வாங்கினேன், ஆர்டர் பண்ணி கொடுக்குறேன், போட்டுக்கோ, இந்த மாதிரி ஒரு யூனியன் ஃபார்ம் பண்ணுறது, ஒரு குழு ஃபார்ம் பண்ணுறது ஒர்க்கிங் பிளேஸில், அந்த குரூப்புக்கு சென்டர் இவங்களாக தான் இருப்பாங்க. அது ஃபீமேலாக இருந்தாலும் மேலாக இருந்தாலும் அப்படிதான்.
அதே மாதிரி புதன் வந்து பயங்கர மூளை. ஸோ மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில் எல்லாமே ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு புதன் 10ல இருந்தால் தாராளமாக செய்யலாம். பெரிய தொகை இன்வெஸ்ட் பண்ணி தொழில் செய்யக்கூடாது. 10ல புதன் இருந்தா பணம் வேஸ்டா போயிடும். வாயையும் மூளையும் மட்டுமே மூலதனமா வச்சு தொழில் பண்ணணும். வேலை செய்யற மாதிரி இருந்தாலும் ரொம்ப ஹெவி டெக்னிக்கல் வேலைலாம் இல்லாமல் நிறைய ஊர் சுத்துறது, நிறைய மார்க்கெட்டிங், சேல்ஸ், அந்த மாதிரி அதிகமாக கஸ்டமர் இன்ட்ராக்ஷன், கிளைண்ட் இன்ட்ராக்ஷன், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான வளர்ச்சி கொடுக்கும். நீங்களாம் நிறைய ஸ்கூல் வாத்தியார்லாம் இருப்பீங்க. மிடில் ஸ்கூலாக, ஹை ஸ்கூல், இந்த மாதிரி ஸ்கூல் வாத்தியார்கள் நிறைய பேர் இந்த அமைப்பில் வருவீங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸை மேய்க்கிறதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வரும். பெரிய பெரிய கோச்சிங் சென்டர்ஸில் வாத்தியார்களும் இந்த அமைப்பு இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து 10ல புதன் இருந்தால். அடுத்து 10ஆம் இடமான கும்பத்தில் குரு இருந்தால், குரு பகவான் பணத்தை குறிக்கக்கூடியவர், தனகாரகன். அதே மாதிரி குரு பகவான் ஸ்வர்ணகாரகன், தங்கத்தை குறிக்கிறவர். கோல்டு ஜுவல்லரி ஃபீல்டு, ஆசாரி தொழில், பணம் குடுக்கல் வாங்கல், கந்து வட்டி, வட்டி, வட்டிக்கு பணம் வாங்குறது, லோன் சாங்ஷன் பண்றது, பேங்க்கு, ஜட்ஜு, வக்கீல், நீதிமன்றம், நீதிபதிகள், நீதியை நிலைநாட்டக்கூடிய இடங்கள், பெரிய பெரிய அரசு அதிகாரிகளுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய செக்ரட்டரி, இந்த மாதிரி துறைகள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வரும். ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் நிறைய பேர் கும்பத்துல குரு இருக்கிறவங்களும் பார்த்துருக்கேன். கும்பத்துல குரு இருக்கவங்க தன்னுடைய தொழில்ல பிற்காலத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாகி இருக்கக்கூடிய அமைப்பு பிற்காலம் 60+ அந்த டைம்ல பார்த்துருக்கோம். நிறைய ஜாதகங்கள்ல நிறைய நிறைய எவ்வளவுதான் நஷ்டப்பட்டாலும் ஏதோ ஒரு இடத்துல கிளிக் ஆகி நல்ல ஒரு ரிச் அப்படின்றது லைஃபோட லாஸ்ட் அந்த ஒரு 15-20 வருஷம் அவங்க வந்து இருப்பாங்க. இதுவும் பார்த்துருக்கோம் அனுபவத்துல. கும்பத்துல குரு இருந்தா நீங்க வந்து உங்க கூட ஒர்க் பண்றவங்களுக்கு நிறைய பாடம் எடுக்கணும், சொல்லித் தரணும். ஆல்ரெடி அப்படிதான் சொல்லி கொடுத்துட்டு இருப்பீங்க, இதை பண்ணு அதை பண்ணு இப்படி பண்ணுன்னு. உங்களை என்னதான் சுட்டு போட்டாலும் உங்களுக்கு அது வரவே வராது. அடுத்தவங்களுக்கு சொல்லித்தராத, நீ பயன்படுத்தி ஜெயின்னு சொன்னா அது வராது. உங்களை வச்சு அடுத்தவங்க ரொம்ப சூப்பரா வளருவாங்க நீங்க சொல்லிக் கொடுக்குற ஐடியாலாம் வச்சு. ஆனா அதை நீங்க பயன்படுத்தி ஜெயிக்க மாட்டீங்க. இது கும்பத்தில் குரு இருந்தால் 10ஆம் இடத்தில் ரிஷபத்துக்கு. சரி, அடுத்து அது மாதிரி குரு இருந்தா 10ல கும்பத்துல பரம்பரை தொழில் கொஞ்சம் கண்டினியூ ஆகும், அது ஒரு சான்ஸ் இருக்கு. சரிங்களா? சரி, ஏதோ ஒரு வகையில் உங்க முன்னோர்கள் ஏதோ ஒரு தொழில் செஞ்சு அதை தான் நீங்க தொடர மாதிரி இருக்கும். பெரும்பாலானவங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த தொழில் உங்களுக்கு ஒத்து வரும்.
டூரிஸ்ட் பேக்கேஜ் காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி பண்ணுறது, கோயில்கள் பக்கத்துலேயே கடை வச்சிருக்கிறது, கோயில்களுக்கு தேவைப்படுற விஷயத்தை செய்கிறது, இந்த மாதிரி ஏதோ சம்திங் வரும். அடுத்து 10ல் சுக்கிரன் இருந்தா, 10ல் கும்பத்தில் அருமையான அமைப்பு. கும்பத்துக்கு 4 மற்றும் 9ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன், யோக அதிபதி, ஒரு கேந்திர ஒரு கோண அதிபதி அவர். ஸோ அருமையான அமைப்பு. சுக்கிரன் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகளை செய்வார். 10ல் உங்க ஜாதகத்துல, பிறந்த ஜாதகத்துல சுக்கிரன் மட்டும் இருந்துருச்சுன்னா பெண்களால் வேலை விஷயத்துல எப்பயுமே நன்மை. வேலைக்கு போறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்க அம்மா, அக்கா, தங்கச்சி இந்த மாதிரி யார்ட்டையாவது ஒரு 10 ரூபாய் கையில வாங்கிட்டு போகணும். தொழில் பண்றீங்கன்னா வீட்டில் இருக்கிற பெண்களை முன்னிறுத்தி நீங்க ஒர்க்கிங் பார்ட்னர் மாதிரி தொழில் பண்ணணும். பெண்கள் சார்ந்த தொழிலை நீங்க தொட்டீங்கன்னா கண்டிப்பா வளரும். Dress, garment, stitching, fancy item, decoration, beauty, இன்னும் என்னெல்லாம் இருக்கு லேடிஸ் ரிலேட்டடா, அது எல்லாமே நீங்க செய்யலாம். கைனகாலஜிஸ்ட்டு இதுவும் செய்யலாம். நீங்க வேலை பார்க்குற இடத்துல கண்டிப்பா நிறைய பெண்கள் இருப்பாங்க. ஸ்வீட்ஸ் நீங்க சாப்பிடணும் வேலையில இருக்கும்போது. ஒரு நாளைக்கு ஒரு சின்ன சாக்லேட்டாவது சாப்பிடணும். அது உங்க வேலையில உங்க எனர்ஜியும் புத்துணர்ச்சியும் அதிகப்படியா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். வேலையில ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னா தான தர்மங்கள் பெண்களுக்கு செய்யணும். உடனே அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும். அதே மாதிரி நீங்க எது செஞ்சீங்கனாலும் பெண்களை திட்டவோ சங்கடப்படுத்தவோ சண்டை போடவோ கூடாது. எப்போ? வேலை விஷயத்துல. அப்போ உங்களுக்கு தொழில் முடங்கிடும், வேலையில பிரச்சனை வரும். கலைகள், fine arts, music, dance, decoration, painting, video editing, graphics, இந்த மாதிரி கலை நுணுக்கமிக்க துறைகள்லாம் உங்களுக்கு நல்லா வரும். சரி, அடுத்து சனி 10ல இருந்தா, 10ல சனி கும்பத்துல இருந்தா மிகப்பெரிய அமைப்பு, அருமையான அமைப்பு. ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஹீரோ ஆகிற அமைப்பு. வேலையில போனாலும் அங்க நீங்க தான் ராஜாவா இருப்பீங்க. சாதாரண ஒரு எக்ஸிக்யூட்டிவா ஜாயின் பண்ணியிருப்பீங்க, விபி லெவலுக்கு போயிடுவீங்க கம்பெனியில. அதை ஒரே கம்பெனியில இருந்தாலும் அடுத்தடுத்த கம்பெனியில இருந்தாலும். அதே மாதிரி பெட்ரோலியம் துறை, தோல் பதனிடும் தொழிற்சாலைகள், இரும்பு சம்பந்தமான துறைகள், எண்ணெய்கள், மைன்ஸ், மைனிங், ட்ரில், வண்டி வாகனங்கள், பழைய பொருட்களை வாங்கி ரெடி பண்றது, இது எல்லாமே சனியுடைய அம்சம் பெற்ற துறைகள். ஸோ டெஃபினட்டாக நீங்கள் அதில் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் பண்ணலாம். ஒர்க் பண்ணுற உங்க கூட இருக்கிற ஒர்க்கர்ஸ், உங்களுக்கு கூட இருக்கவங்களும் சரி, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்களும் உங்களுக்கு எப்பயுமே பெரிய பலமாக இருப்பாங்க. பெருசாக கவுத்துறவங்களாம் மாட்டாங்க.
வேலையில மிகப்பெரிய பதவி, பேர், புகழை அடைவீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக. அட்லீஸ்ட் அந்த கம்பெனியில வேலை செஞ்ச எல்லாருக்கும் நீங்க ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் தெரியும் உங்களை, அவர் பெரிய ஆளு, நல்ல சாரு அப்படின்ற மாதிரி, அவர் இருந்த வரைக்கும் கம்பெனி ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் அந்த அளவுக்காவது போகும். ஸோ இது வந்து சனி இருந்தா. அது மாதிரி ஹேண்டிகேப் பீப்புள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள எப்பயுமே ஒர்க்கில் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் வளர்ச்சி ஜாஸ்தியாகும். இது வந்து சனி 10ல் இருந்தா. அடுத்து ராகு 10ல் ராகு இருந்தால் ஃபாரின் டிராவல், கம்ப்யூட்டர் துறை, research, investigation, pharma, poison, hospital. ஆனால் பாய்சன் ட்ரீட் பண்ணக்கூடிய இடம், விஷக்கடி ட்ரீட் பண்ணக்கூடிய இடம், அந்த மாதிரி எல்லா கிரகமும் உங்களுக்கு வந்து சுக்கிரன் இருந்தாலும் சனி இருந்தாலும் குரு இருந்தாலும் டாக்டரா இருந்தால் டாக்டரா இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். ஆனால் அவங்க என்ன துறையில நல்லா வருவாங்க? Poison related, cancer related. Rahu இருந்தால் கேன்சர் கண்டுபிடிச்சி அதை ட்ரீட் பண்ற டாக்டர் அது யாரு? ரேடியாலஜிஸ்டா? அந்த மாதிரி ரேடியாலஜிஸ்ட் கண்டுபிடிக்கிறவங்க, ஆன்காலஜிஸ்ட், அந்த மாதிரி. புரியுதுங்களா? வேற்று பாஷை வேற்று மொழி பேசக்கூடிய நபர்கள் வேலை பார்க்குறவங்க கூட அந்த மாதிரி துறைகள், வேற ஸ்டேட்ல போய் வேற கண்ட்ரில போய் வேலை பார்க்கறது, அல்லது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணி டெய்லி வேற பாஷை பேசி ஒரு தொழிலை பண்றது, அதெல்லாம். கடைசியா கேது. கேது 10ல் இருந்தா நீங்க எந்த துறை, எல்லா துறையிலுமே எந்த துறையில இருந்தாலும் ஞானம், பிளாஸ்டிக், பிளாஸ்டிக் சார்ந்த விஷயங்கள். பிளாஸ்டிக் நிறைய இருக்குல்ல, சுவிட்சில இருந்து எலக்ட்ரிசிட்டி ஒயரிங்ல இருந்து டாய்ஸ்ல இருந்து யுட்டென்சில்ஸ்ல, வீட்டு ஜாமான்கள்ல இருந்து ஃபேன்சி ஐட்டம்ல இருந்து டாய்ஸ் எங்க தான் இல்லை, பிளாஸ்டிக் எல்லா இடத்துலயும் இருக்கு. ஸோ பிளாஸ்டிக் சம்பந்தமான துறைகள், அடிக்ஷன் தெரப்பி ட்ரீட் பண்றது, அடிக்ஷனை ட்ரீட் பண்றது, மென்டல் பேஷண்ட்ஸை கியூர் பண்றது, அல்லது அவங்கள பராமரிக்கிறது, டிப்ரெஸ் ஆயிருக்க psychiatrist related work, death related work, cremation, crematorium. அதுலேயும் 10ஆம் இடத்துல கும்பத்துல கேது வரும்போது ரொம்ப பெரிய நல்ல புண்ணிய காரியங்கள் செய்வீங்க இறந்து போன ஆட்களுக்கு. அந்த மாதிரி தலங்கள்ல நீங்க அதிகமா இருப்பீங்க. ராமேஸ்வரம், காசி, இங்கெல்லாம் இறந்தவங்களுக்கு நிறைய செய்வாங்கல்ல, அங்கெல்லாம் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க நிறைய இருப்பாங்க. புரிஞ்சுதா? ஸோ இது வந்து 10ல கேது இருந்தா. 10ல கேது இருந்தா இன்னொரு விஷயம், எக்காரணம் கொண்டு ரொம்ப ஒர்க்ல செல்ஃபிஷா இருக்கக்கூடாது, மற்றவர்களுக்காக வேலை செய்யணும். ஓகே, சேலரி கிடைக்குது, போனஸ் கொடுத்துருக்காங்க, கொடுத்த வரைக்கும் சந்தோஷம். கம்மியாக கொடுத்தாங்களா ஓகே, நம்ம ஏதோ தப்பு பிரச்சனை அதனால கொடுக்கல, ஏன்னா எப்படி நீ கம்மியாக கொடுக்கலான்ட்டு வேலையை விட்டு போ, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கேது இருக்கவங்க அவங்களா வேலையை விட்டு அனுப்புற வரைக்கும் நீங்களா ஒரு கம்பெனிலேருந்து போகக்கூடாது. ரொம்ப மோசமாக நடத்தினால் ஒழிய ஓரளவுக்கு நார்மலாக போகுதுங்க, அந்த பேராசை இருக்குல்ல, ஆனால் எனக்கு இன்னும் 2 வருஷத்துல நான் அதாகணும் இதாகணும், ஸோ எனக்கு இது பத்தாது, அதுதான் கூடாது.
அது இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். மேற்கத்திய நாடுகளுக்கு, கிறிஸ்டியன் கண்ட்ரீஸ்க்கு போய் வேலை பார்க்குற அமைப்பு இருக்குது. அதே மாதிரி ராகு இருக்கிறவங்க முஸ்லீம் கண்ட்ரீஸ், முஸ்லீம் டாமினேட்டாக இருக்கிற நாடுகளுக்கு போய் வேலை பார்க்குற அமைப்பு இருக்குது. புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் 10ல கேது இருந்தா தொழில ஷைன் பண்ணீங்கன்னா பர்சனல் லைஃப்ல கொஞ்சம் அடி வாங்கும், அல்லது ஹெல்த்தில் அடி வாங்கும். அது எக்ஸ்ட்ராடினரியா. நார்மலாக தொழில் போயிட்டு இருக்குன்னா ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. சரி, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் ரொம்ப பொதுவான ஜென்ரலான விஷயங்கள். 10ஆம் இடம், 10ஆம் இடத்துல 3 கிரகம் இருக்கும், 4 கிரகம், சிலருக்குலாம் 4 கிரகம்லாம் இருக்கும். ரொம்ப காமனாக 2 கிரகங்கள்லாம் இருக்கும். ஸோ அப்போ அந்த 2 கிரகங்களும் 10ஆம் இடத்தினுடைய தொழிலினுடைய தன்மையை மாற்றும், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இப்போ நான் சொன்னேன் கேது இருந்தா எப்படின்ட்டு, கேது கூட செவ்வாய் இருந்தா அது ஒரு மாதிரி மாறும். இப்படி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கிரகத்து கூட சேர்ந்து உட்காந்தா தொழில் கொஞ்சம் மாறும். ஆனால் அதெல்லாத்தையும் ஒரு வீடியோவாக போடுறதுன்றது இம்பாசிபிள், முடியாது. அதனால அதிகபட்சம் ஒரு கிரகம் இருந்தால் என்ன மாற்றம் இருக்கும், என்ன இது இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நான் கேது இருந்தால் என்ன இருக்கும்னு சொல்லியிருக்கேன்னா, உங்களுக்கு கேதுவும் செவ்வாயும் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ நான் சொன்னதும் இருக்கும், அது கூட இன்னும் ஏதாவது கொஞ்சம் சேர்ந்துருக்கும் அப்படி, புரியுதுங்களா? ஸோ இதை வச்சு நீங்கள் பேஸாக புரிஞ்சுக்கலாம். சரி, ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக இந்த பதிவு கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே சுருக்கமாக கொடுக்க முடியாது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதில் நான் சொன்ன கருத்துக்கள் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு ஒத்து போகுதுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் எழுதுங்க. அதுதான் நம்ம மக்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். ஜோதிட சாஸ்திரம் எந்த அளவுக்கு உண்மையான ஒரு சாஸ்திரம்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் புரியும். தனிப்பட்ட கேள்விகள், கன்சல்டேஷன் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கமெண்ட்ஸில் கன்சல்டேஷன் சார்ந்த கேள்விகளை கேட்க வேண்டாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.